Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 BU 0949 Ashok Leyland Dost வண்டி வந்து 2018 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். தருமபுரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம் தான். வண்டியில் வந்து BS4. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவாங்க. NOC surrender பண்ணி ரெக்கார்டு கையிலே இருக்குது. நீங்கள் வரும்போது செட்டில்மெண்ட் டெலிவரி அப்போ ரெக்கார்டு கையிலே கொடுத்துருவோம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். வண்டியில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு, 4 டயருமே உங்களுக்கு புது டயரு. வண்டியில் 4 டயரும் புதுசு, ரெக்கார்டும் ஃபுல்லாக கொடுத்துட்றாங்க. வண்டியும் சிங்கிள் ஓனர் தான். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பார்த்தே எடுத்துக்கலாம். உங்ககிட்ட வேறு ஏதாவது Tata Ace pickup Dost வண்டி இருக்குது அப்படின்னாலும், விளம்பரம் பண்ணணுன்னாலும் சரி, விற்று கொடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஏற்ற விலையில இருந்தால் நாங்களே கூட எடுத்துக்கிறோம். வண்டி எங்கே எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துடுங்க. தொட்டி எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் புது தொட்டி போட்டிருக்கிறாங்க. புது தொட்டி, சைடு ஆங்கிள், வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே செட்டாக கொடுத்துருவாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த அசோக் லேலண்ட் தோஸ்தோட ரேட்டு வந்து 6,10,000 மட்டுமே சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா இதுலையுமே விலையில மாற்றம் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் 5 லட்ச ரூபாய் தாராளமாக ஃபைனான்ஸ் கிடைக்கும். நேரில் வந்து பேசுனீங்கன்னா விலையிலும் மாற்றம் கிடைக்குது. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸும் சேர்ந்து கிடைக்கும். பேன் கார்டு, ஆதார் கார்டு, செக்கெல்லாம் கிளியராக இருந்தால் லோன் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்துடலாம். இன்சைடெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் எந்த குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. அந்தளவுக்கு நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். இன்டீரியரே நல்லா லுக்காக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 1,05,000 தான் ஓடி இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்து ஓட்டி பார்த்தே எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2018 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். ரெக்கார்டு வந்து 24 மாதம் எஃப்சியும் 12 மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துட்றாங்க. வண்டியில் 4 டயருமே புதுசு, தொட்டி புதுசு, சைடு ஆங்கிள் புதுசு. நீங்கள் வண்டி எடுத்தால் எந்த செலவும் இருக்காது. அந்தளவுக்கு வண்டி தெளிவாக கொடுத்துட்றாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே வண்டி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக எடுத்துக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டி பிடிச்சா அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.